வணக்கம் நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மின்சாரம் இல்லாமல் வாழ முடியுமா என்பதை பற்றி இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம். அதுக்கு முன்னே நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னாக்கா, நீங்கள் இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லா நோட்டிஃபிகேஷனும் வந்து உங்களுக்கு உடனுக்கு உடன் வந்து சேரும். வாங்க இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். மின்சாரம் இல்லாமல் வாழ முடியுமா என்பதை பற்றி சொன்னால் நிச்சயமாக இனி மின் மின்சாரம் இல்லாமல் வாழ முடியாது. ஏனென்றால் அது பழகிவிட்டது. மு அதனுடைய பலன்கள் வந்து நமக்கு இனி மிகவும் அவசியமாக தேவைப்படுகின்றது. எனவே இந்த விஷயத்துக்காக இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு தகவலை நான் சொல்ல போகிறேன். இப்போ கேளுங்க. இத்தனை நாளாக வந்து நம்ம வந்து மின்சாரம் வாங்குறதுல பெரும் சிக்கலாக இருந்தது. சில வரைமுறைகளுக்கு உட்பட்டு மின்சாரம் வழங்கப்பட்டு கொண்டு இருந்தது. எனவே இப்பொழுது அதை எளிமையாக்கி இருக்கின்றது என்பதை தமிழ்நாடு அரசு ஒரு நற்செய்தியாக நமக்கு அளிக்கப்பட்டு இருக்கின்றது. எனவே இந்த தகவல் வந்து நான் உங்களுக்கு வந்து விரிவாக சொல்லுகின்றேன். இந்த அறிவிப்பு வருவதற்கு முன்பாக எப்படி இருந்தது என்றால், அதாவது கட்டிட வரைபடம் அங்கீகரிக்கப்பட்ட பிறகு அதன்படி இந்த கட்டிடம் கட்டிய பிறகு ஒரு முடிவு சான்று பெற்று அதன் பிறகு மின்சாரம் பெற வேண்டிய சூழ்நிலை இருந்தது. இது இதை வந்து எளிமையாக்குவதற்காக மக்கள் பலன் பெற வேண்டும், மக்களுடைய பொருளாதார வளர்ச்சி வளர வேண்டும் என்று சி இந்த சிக்கலிலிருந்து விடுபட வேண்டும் என்று தமிழக அரசு மிகவும் நம்முடைய நிலைமைகளை அறிந்து மக்களுக்காக உதவி செய்ய ஒரு நற்செய்தி இப்பொழுது வெளியிட்டுள்ளது என்ற என்பதை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ வந்து நீங்கள் மேலே இருக்கிற படத்தை வந்து கவனமாக பாருங்கள். அதாவது மின்சார இணைப்பு பெறுவதற்காக கட்டிட நிறைவு சான்றிதழ் தேவையில்லை என்று என்ற ஒரு வரைமுறையிலிருந்து நமக்கு விலக்களிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலும் வந்து நிறைய பேருக்கு தெரியாத காரணத்தினால அந்த இணைப்பு பெறுவதில் சிக்கல் இருக்கின்றது என்று அமைதியாக அதை பற்றி அறியாமல் நிறைய பேர் வந்து இதை விட்டுவிடுகின்றார்கள். கட்டிடம் க ப கட்டுவதற்கான ஒரு ஒரு எண்ணமே இல்லாமல் அறியாமல் இருக்கின்றார்கள். எனவே இதை எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்று எண்ண எண்ணத்தோடும் நோக்கத்தோடும் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றேன். இது ஏற்கனவே நாளிதழ்களில் வெளியிட்டு இருக்கின்றன. ஏற்க இது இது இதெல்லாம் வந்து சிலர் வந்து பார்க்க முடியாத சூழ்நிலை இருப்பாங்க. இன்றைக்கி வந்த நாளிதழ் அது வந்து மறுநாள் அந்த விளம்பரம் வருமா என்பது தெரியாது. எனவே இதை தெரிந்து கொண்டு நீங்கள் இதை இந்த வீடியோ வந்து பா பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு சொல்லுங்கள். அடுத்தவங்க வந்து அவங்க தெரிஞ்சிட்டு யார் வந்து கட்ட போகிறாங்களோ அவங்களுக்கு வந்து இது வந்து பலன் கிடைக்கும். எனவே இந்த விவரங்களை மீண்டும் பார்க்கலாம் தொடர்ந்து. இப்போது இந்த தகவலை பார்க்கலாம். அதாவது பதினாலு மீட்டர் உயரம் மிகாமல் உள்ள எட்டு குடியிருப்பு கொண்டுள்ள குடியிருப்பு கட்டிடங்களுக்கு இதற்காக கட்டிட முடிவு சான்றிதழ் பெறாமல் மின்சாரம் பெறலாம் என்பதை பற்றி இந்த தகவல். அடுத்தது பார்க்கலாம். அடுத்தபடியாக நம்ம பார்க்க போனாக்கா இண்டிவிஜுவல் ஹவுஸ், அதாவது தனி வீடு, இது வந்து எழுநூற்றி ஐம்பது சதுர மீட்டருக்கு உள்ள பரப்பளவு உள்ள வீடுகளுக்கு நாம் வந்து மின்சார இணைப்பு பெறுவதற்காக ஒரு முடிவு சான்றிதழ் தேவையில்லை. இதற்காக நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் வாங்கி கொள்ளலாம். அதற்கான வரைமுறைகள் எல்லாம் இருக்குது. அடுத்ததாக பாருங்கள், அதாவது வ வணிகம் வ வளர வேண்டும், பொருளாதாரம் வளர வேண்டும் என்பதற்காக வ வணிக வளாகங்களுக்கு ஒரு சலுகை கொடுக்கப்பட்டுள்ளது. அது என்னவென்றால் பதினாலு மீட்டர் உயரம், அதாவது பதினாலு மீட்டர் உயரம் முந்நூறு சதுர மீட்டர் கட்டிட பரப்பளவிற்கு உட்பட்ட க வணிக கட்டிடங்களுக்கு இனி கட்டிட முடிவு சான்று பெற வேண்டிய அவசியம் இல்லை என்பதை பற்றி பல்வேறு விதமான சலுகைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இதெல்லாம் வந்து நீங்கள் உடனடியாக வந்து கருத்தில் கொண்டு உங்கள் கட்டிடங்களை விரைவாக முடிக்க வேண்டும், பலன் பெற வேண்டும் என்பதற்காக மக்களுக்காக ஒரு நற்செய்தியாக தமிழக அரசு கொடுக்கப்பட்டுள்ளது. அதை நாம் பலன் பெற்று இந்த தகவலை வந்து மற்றவங்களுக்கும் சொன்னால் ரொம்ப பயன்பெறுற மாதிரி இருக்கும். இது மற்றவங்களுக்கும் எடுத்து சொல்லுங்கள். இப்போது இது மாதிரி வந்து பல்வேறு வீடு வீடியோக்களை வந்து நான் கொடுத்துட்டே இருப்பேன். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருங்க. உங்களுக்கு நிறைய பலன்கள், ப பல்வேறு தகவல்கள் எல்லாம் வந்து உடனுக்குடன் வரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Tata, bye, see you, take care.